வணக்கம். கொடநாடு கொலை கொள்ளை சம்பவங்கள் தொடர்பான வழக்கில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் முன்னாள் வளர்ப்பு மகன் சுதாகரனுக்கு சிபிசிஐடி போலீசார் திடீரென சம்மன் அனுப்பியுள்ளனர். கொடநாடு கொலை வழக்கில் இதுவரை 250க்கும் மேற்பட்டோரிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தினர். தற்போது இந்த வழக்கு விசாரணை தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் சுதாகரனுக்கு சம்மன் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி மாவட்டம் கொடநாட்டில் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான தேயிலை தோட்டம் பங்களா உள்ளது. வெளிநாட்டை சேர்ந்த ஒருவரிடம் இந்த நிலம் மிரட்டி அபகரிக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டு வரக்கூடிய நிலையில் ஜெயலலிதா மறைவிற்கு பின்னர் 2017ஆம் ஆண்டு கொடநாடு பங்களாவில் கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் நிகழ்ந்தன. இந்த கொள்ளை சம்பவத்தில் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநராக இருந்த கனகராஜ் உள்ளிட்டோர் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அடுத்த சில நாட்களிலேயே கனகராஜ் திடீரென சாலை விபத்தில் இறந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்ட நிலையில் பின்னர் கொடநாடு பங்களா சிசிடிவி ஆபரேட்டர் தினேசும் தமது வீட்டில் தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொண்டார். இதனால் கொடநாடு கொலை கொள்ளை சம்பவம் வழக்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 10 பேர் தற்பொழுது ஜாமீனில் வெளியே நடமாடி வருகின்றனர். இந்த வழக்கு விசாரணைக்கு ஊட்டி நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. வழக்கை விசாரித்து வரும் சிபிசிஐடி போலீசார் 500க்கும் மேற்பட்டோர் சாட்சியத்தின் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர். 200க்கும் மேற்பட்டோர் சம்மன் அனுப்பி விசாரித்து உள்ளனர். இந்த நிலையில் கொடநாடு வழக்கில் திடீர் திருப்பமாக ஜெயலலிதாவின் முன்னாள் வளர்ப்பு மகன் சுதாகரனுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். வளர்ப்பு மகனாக தத்தெடுக்கப்பட்டு நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த திருமணத்தை இந்த சுதாகரனுக்காக நடத்தியவர்தான் ஜெயலலிதா. சசிகலா உறவினர் சுதாகரன் ஜெயலலிதா மீதான வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலாவுடன் சேர்ந்து பெங்களூரு பரபரப்பு அக்ரஹார சிறையில் 4 ஆண்டுகள் தண்டனை அனுபவித்தவர். ஒரு காலத்தில் சின்ன எம்ஜிஆர் எனவும் அழைக்கப்பட்டவர். தற்பொழுது சுதாகரனையும் விசாரணை வளையத்துக்குள் சிபிசிஐடி போலீசார் கொண்டு வந்துள்ளது இந்த வழக்கில் பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.